எதிர்மறை எண்ணங்களை கட்டுப்படுத்துவது எப்படி? எஷி மனதை கட்டுப்படுத்தும் பயிற்சிகள். வாழ்க்கையில் நாம் எல்லாம் பல்வேறு சூழ்நிலைகளை சந்திக்கிறோம். சில நேரங்களில் உற்சாகமாக இருக்கிறோம். சில நேரங்களில் மனது தளர்ந்து போகிறது. அதிலும் எதிர்மறை எண்ணங்கள் நம்மை தொடர்ந்து வந்து தொந்தரவு செய்கின்றன. ஆனால் அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டால் வாழ்க்கையை மிகவும் எளிதாக சமாளிக்கலாம். இன்று எதிர்மறை எண்ணங்களை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம், அவற்றை எப்படி நல்லதொரு கோணத்தில் மாற்றலாம் என்பதை பார்க்கலாம். ஒன்று, உங்கள் எண்ணங்களை கவனியுங்கள். நமக்கு எதிர்மறை எண்ணங்கள் எப்போது, எந்த சூழ்நிலையில் அதிகம் வருகிறது என்பதை கவனிக்க ஆரம்பியுங்கள். அதிகமான நேரம் அந்த எண்ணங்களில் விழுந்து போகாமல் அதற்கான காரணங்களை புரிந்து கொள்ளுங்கள். எடுத்துக்காட்டாக, நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருந்தால், என்னால் இதை செய்ய முடியுமா என்ற சந்தேகம் உங்களை பிடித்துக் கொள்ளலாம். இது ஒரு சாதாரணமான எதிர்மறை எண்ணமாக இருந்தாலும் இதை விட்டுவிட்டால் அது உங்கள் மனநிலையை பாதிக்கலாம். இரண்டு, எதிர்மறை எண்ணங்களை நேர்மறையாக மாற்றுங்கள். எதிர்மறை எண்ணங்கள் வந்தவுடன் அவற்றை எளிதாக மாரடிக்க முடியும். அதற்கு சில பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். என்னால் இதை செய்ய முடியாது என்பதற்கு பதிலாக நான் முயற்சி செய்கிறேன் என்று சொல்லுங்கள். நான் தோற்றுவிட்டேன் என்பதற்கு பதிலாக இதிலிருந்து நான் நல்ல பாடம் கற்றுக்கொண்டேன் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். நான் எனது முயற்சியை தொடர்வேன். நல்ல தருணங்களில் நல்லவர்களை சந்திப்பேன். இவ்வாறு ஒவ்வொரு எதிர்மறை எண்ணத்தையும் மாற்றும் பழக்கம் உடனடியாக உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். மூன்று, தியானம் மற்றும் மூச்சு பயிற்சி பயிலுங்கள். நமது மனது அதிகமாக பதற்றம் அடைந்தால் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக தோன்றும். இதை சமாளிக்க தினமும் ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். மூச்சு பயிற்சியுடன் தியானம் செய்யும் போது மன அமைதி கிடைக்கும். இதை நீங்கள் சுலபமாக செய்யலாம். மனதில் ஓடும் எண்ணங்களை ஒதுக்கி மூச்சின் அசைவுகளை கவனிக்கவும். இது உங்கள் மனதை கட்டுப்படுத்துவதற்கும் எதிர்மறை எண்ணங்களை குறைப்பதற்கும் உதவும். நான்கு, உங்களை ஊக்குவிக்கும் சூழ்நிலையில் இருங்கள். நம்மை சுற்றி இருக்கும் சூழ்நிலை நம்முடைய எண்ணங்களை கட்டுப்படுத்தும் முக்கிய காரணங்களில் ஒன்று. நேர்மறை ஆட்களை தேர்வு செய்யுங்கள். உங்களை ஊக்குவிக்கும், உங்களுக்கு உதவ முனைவோருடன் நேரம் செலவிடுங்கள். உத்வேகமளிக்கும் புத்தகங்கள் படிக்கவும். நல்ல புத்தகங்கள் உங்கள் எண்ணங்களை மாற்றும் சக்தி கொண்டவை. தீய தகவல்களை தவிர்க்கவும். சமூக ஊடகங்களில் வரும் எதிர்மறை செய்திகள் உங்களை பாதிக்கக்கூடிய தகவல்களை குறைத்துக் கொள்ளுங்கள். ஐந்து, நன்றியுணர்வுடன் வாழுங்கள். நன்றி சொல்லும் பழக்கம் உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்துவதற்கும் மனநிலையை நிலைநிறுத்துவதற்கும் மிகவும் உதவியாக இருக்கும். தினமும் நீங்கள் சந்திக்கும் நல்ல விஷயங்களை பதிவு செய்யுங்கள். ஒருவருக்கு உதவியதற்காக நன்றி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள சிறிய விஷயங்களையும் பாராட்டுங்கள். இதனால் உங்கள் மனது எப்பொழுதும் ஒரு நல்ல எண்ணத்தில் இருக்கும். மேலும் எதிர்மறை எண்ணங்களை குறைக்கலாம். ஆறு, எதிர்மறை எண்ணங்களை அணுகும் கோணத்தை மாற்றுங்கள். பல நேரங்களில் நாம் எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க முடியாது. ஆனால் அதை எப்படி அணுகுகிறோம் என்பது முக்கியம்.
முடிவுகளை எடுக்க பயப்படாதீர்கள். தவறு செய்யலாம், ஆனால் அதை ஒரு பாடமாக பாருங்கள். சிறப்பான கோணத்தில் பார்க்க முயற்சிக்கவும். உங்கள் செயல்கள் உங்கள் எண்ணங்களை மாற்றும் என்பதால் சின்ன மாற்றங்களை செய்தால் கூட மனநிலை மாறும். ஏழு, உடலளவிலும் ஆரோக்கியமான பழக்கங்களை கொண்டிருங்கள். உங்கள் உடல்நிலை உங்கள் மனநிலையை பாதிக்கக்கூடியது. நல்ல உணவு பழக்கத்தை பின்பற்றுங்கள். ஆரோக்கியமான உணவு உங்கள் மனநிலையை கட்டுப்படுத்த உதவும். தினமும் உடற்பயிற்சி செய்யுங்கள். உங்கள் உடலுக்கு தேவையான ஒளி, காற்று மற்றும் இயக்கம் இருக்கும்போது மனநிலை சீராக இருக்கும். போதிய தூக்கம் பெறுங்கள். தூக்கம் குறைந்தால் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக ஏற்படும். எதிர்மறை எண்ணங்களை கட்டுப்படுத்துவது ஒரு நாள் அல்லது ஒரு வாரத்தில் நடக்காது. ஆனால் தினசரி சிறிய பழக்க வழக்கங்களை மாற்றி புதிய வழிகளை முயற்சி செய்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை முன்னேறும். எதிர்மறை எண்ணங்களை முற்றிலும் நீக்க முடியாது. ஆனால் அவற்றை நாம் எப்படி சமாளிக்கிறோம் என்பதே முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் சிறிய மாற்றங்களை செய்து பாருங்கள். பெரிய மாற்றங்களை கண்டுகொள்வீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை காமெண்ட் பண்ணுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி. உங்கள் வாழ்க்கை இனிதாக இருக்கட்டும்.